அலை மோதும் போதே தலை முழுகு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அலை வரும்போதே நம்ம தலையை நீட்டி தலையை நம்ம சுத்தம் செஞ்சுக்கணுமா. இந்த அலை வரும்போது நம்ம தலை முழுகிறதுனால நம்ம அதிக ஆழத்துக்கு போக தேவையில்லை. வேகமாக தண்ணி வந்து நம்ம தலையை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு போயிடும். அப்போ அந்த அலை வரும்போது அதை நம்ம பயன்படுத்திக்கணுமே ஒழிய, நம்ம நினைக்கிற நேரத்தில் அலை வரும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. அந்த அலைக்காக நம்ம தான் காத்திருக்கணும். அது வந்து போகிற ஒவ்வொரு நொடியையும், அதாவது வந்துட்டு போகிற அந்த நொடிகளை நம்ம தான் பயன்படுத்திக்கணும். இதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும் நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும் நம்ம தக்க நேரத்தில் பயன்படுத்திக்கணும். இல்லைன்னா அது வந்துட்டு அலைகள் மாதிரி 2-3 நொடியில் திரும்பியும் உள்ளே போயிடும். மறுபடியும் அதே அலைக்கு நம்ம காத்திருக்க முடியாது. வேற மாதிரி அலை தான் வரும். ஒருவேளை முந்தி வந்ததை விட சின்ன அலையாக கூட வரலாம். அதனால நல்ல அலைகள் வரும்போதே அதை நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம உடம்ப சுத்தம் செஞ்சுக்கணும். அதே மாதிரி வாழ்க்கையில் நம்ம முன்னேறதுக்கு வாய்ப்புகளை பற்றி கொள்ளணும். அலை மோதும் போதே தலை முழுகு அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அலை வரும்போதே நம்ம தலையை நீட்டி தலையை நம்ம சுத்தம் செஞ்சுக்கணுமா. இந்த அலை வரும்போது நம்ம தலை முழுகிறதுனால நம்ம அதிக ஆழத்துக்கு போக தேவையில்லை. வேகமாக தண்ணி வந்து நம்ம தலையை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு போயிடும். அப்போ அந்த அலை வரும்போது அதை நம்ம பயன்படுத்திக்கணுமே ஒழிய, நம்ம நினைக்கிற நேரத்தில் அலை வரும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. அந்த அலைக்காக நம்ம தான் காத்திருக்கணும். அது வந்து போகிற ஒவ்வொரு நொடியையும், அதாவது வந்துட்டு போகிற அந்த நொடிகளை நம்ம தான் பயன்படுத்திக்கணும். இதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும் நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும் நம்ம தக்க நேரத்தில் பயன்படுத்திக்கணும். இல்லைன்னா அது வந்துட்டு அலைகள் மாதிரி 2-3 நொடியில் திரும்பியும் உள்ளே போயிடும். மறுபடியும் அதே அலைக்கு நம்ம காத்திருக்க முடியாது. வேற மாதிரி அலை தான் வரும். ஒருவேளை முந்தி வந்ததை விட சின்ன அலையாக கூட வரலாம். அதனால நல்ல அலைகள் வரும்போதே அதை நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம உடம்ப சுத்தம் செஞ்சுக்கணும். அதே மாதிரி வாழ்க்கையில் நம்ம முன்னேறதுக்கு வாய்ப்புகளை பற்றி கொள்ளணும்.